சேது சமுத்திர திட்டத்தை இன்னைக்கு என்ன சொல்லி தடுத்து வச்சிருக்கிறேன்? ராமர் பாலம். அறிவார்ந்த சமூகம், 21ஆம் நூற்றாண்டில் நிற்கிற ஒரு சமூகம், இந்த தேசம், இந்த மக்கள், இதை நம்ப முடிகிறதா? நீங்க உண்மையிலேயே கல்வியாளர்கள் தானா? உண்மையிலேயே நீங்க படிக்கிறீங்களா? அறிவு இருக்கா உங்களுக்கு? என் அன்பு சொந்தங்களே, கடலுக்கு மேல நீர்மட்டத்துக்கு மேல தெரிகிற மண்ணெடு தீவு தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், இலங்கை, கச்சத்தீவு, தீவு, இந்த மாதிரி பல தீவுகள் இருக்கிறது. கடலுக்கு மேலே இருக்கிற மண்மேடு, கடலுக்கு உள்ளே இருக்கிற ஒரு மண்மேடு தான் இவங்க ராமர் பாலம் வந்துகிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், பிரிட்டிஷ்காரன் இந்த நாட்டை ஆளுகிற போது அதை ஆடம்ஸ் பிரிட்ஜ் எழுதி வச்சிருந்தானே, அப்ப இந்த ராமர் பாலம் கேட்கிற இந்த சுப்பிரமணிய சாமி, இந்த இந்த பாரதிய ஜனதா, இந்த இந்து முன்னணி, இவங்கெல்லாம் அன்னைக்கு இந்த ஏன் அந்த வேலைக்காரன் இது நோ நோ, இது not Adam bridge, இது ராமர் பாலம்னு ஏன் சொல்லல? சொல்லி இருந்தா என்ன நடக்கும்? எல்லா பயலையும் கொக்கூரி சுட்ட மாதிரி சுட்டு போட்டிருப்பான், எங்களுக்கு வேலை மிச்சமா இருந்திருக்கும். அவன் கேட்கல. அன்னைக்கு நான் ஆதம் பாலம்னு சொல்லும் போது நீ கேட்டுதான் இருந்த, ஏன் அப்ப ராமர் பாலம்னு கேட்கல? ஏன் கேட்கல? ராமர் பாலம் ஏன் ராமர் பாலம் கட்டணும்? நீங்க வாங்க மாலத்தீவுக்கு, என்னோட 2000 தீவுகள் இருக்கு. இதை பூரா ராமர் பாலம் சொன்னாலும் சொன்னாங்க. 2000 தீவு இருக்கு. உன் அன்பார்ந்த பெருமக்களை, மனிதர்கள் நாம கட்டிய பாலம் கடலுக்கு மேல இருக்கு. கடவுள் கட்டின பாலம் எதுக்கு கடலுக்கு உள்ள போச்சு? வெளியில இருந்திருக்கணும். கடவுள் அவ்வளவு சக்தி குறைவானதா? ராமர் கட்டின பாலம் இருந்த எங்க ஊர்லாண்டா தனுஷ்கோடின்னு ஒரு நகரமே இல்லாம கடலுக்குள்ள போயிடுச்சு. பாலம் அங்க மயிரா அப்படிங்குச்சு ராமர் கட்டின பாலம். அதுக்கு சக்தி இருந்தா காப்பாற்ற வேண்டியதானே? எதுக்காக பாலம் கட்டினாருன்னு சொல்லுங்க. எது கட்டினாரு? இலங்கைக்கு போறதுக்கு. ஒரு பாதம் இருக்கு, ஒரு கால் தடம் இருக்குங்க எங்க ஊர்ல ராமேஸ்வரத்துல. இது என்னன்னு கேட்டா ராமர் பாதம்ன்றாங்க. இன்னொரு பாதம் எங்கடான்னு கேட்டேன், அதை தூக்கி நேர இலங்கையில லங்கேஸ்வரன் தலையிலேயே வச்சுட்டாருங்கிறாங்க. இங்க ஒரு பாதம் அங்க ஒரு பாதமா வச்ச வெண்ணமே எனக்கு இடையில பாலம் இருக்கு, பல்லாங்குழி ஆடவா? இது எதுக்கு? இது எதுக்கு? ஏன் பாலம் கட்டினா? ராவணன் பொண்டாட்டி தூக்கிட்டு போயிட்டார். யாராவது ஒருத்தன் அரை மணி நேரம் வேலைக்கு போன மனைவி வரலைன்னா என்ன துடி துடிக்கிறான்? அவள் துறைக்கு ஓடுறான், அக்கம் பக்கத்துல விசாரிக்கிறான், ஐயோ என் மனைவியை காணாமேன்னு. பொண்டாட்டியை தூக்கிட்டு போய் வச்சுட்டாங்க. இவன் பொறுமையா குரங்கு, அணிலு, பூனை, நாய் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு இவன் பாலம் கட்டிட்டு உட்கார்ந்து இருந்திருக்கிறானுங்க. இவன் கட்டுன பொண்டாட்டியை சந்தேகப்பட்டவனை கடவுளா கும்பிட்ட ஒரு நாடு விளங்குமாடா இந்த நாடு? யோசிச்சு பாருங்க. பல்லாங்குழி பாலம் கட்டினது யாரு கட்டினது? அணில் கல் எடுத்து கொடுத்துச்சு. அரை அரிசியை எடுத்து குறிக்க அல்லாடுவடா அணில், அது கல் எடுத்து கொடுத்துதான் உங்க கடவுள் பாலம் கட்டுற நிலைமையில இருந்தானா அவனுக்கு என்னடா சக்தி இருக்குது? பாலம் கட்டிட்டாச்சு. பாலம் இங்க இருந்து இப்படி இருந்தா பரவாயில்ல, பாலம் இங்க இருந்து இப்படி இருக்கு. அது வரைபடத்தை நீங்க பார்க்கலையா? குறுக்கால கிடக்குது பாலம்.
உடனே அந்த செல்லமா அந்த அணிலை எடுத்து வருடிட்டார் ராமர். 3 கோடு வந்துச்சு. இந்தியாவில் இருக்கிற அணிலுக்கு 3 கோடு ராமர் போட்டாரு. ஆஸ்திரேலியால ஒரு அணில் இருக்கு, அதுக்கு 3 கோடு இருக்கு. அது ஏன் போட்டது? ஏன் போட்டது? ராமர் விரல் பட்ட இடம்லாம் கோடாயிரம்னா சீதை வரிக்குற மாதிரி தான்டா தெரிஞ்சிருப்பா. என்னடா அது? இதையெல்லாம் நாங்க சிந்திச்சு பேசிட்டா இந்து கடவுள்களை வைக்கிறாங்க.